அஸ்ட்ரோபக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை சனி பகவான் பூரட்டாதி மூணாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார் இது வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி கொடுக்கப்பட்டது திருநள்ளாறு சனிஸ்வரன் கோவிலிலும் இந்த முறையை பின்பற்றுகிறார்கள் சரி சனி பகவானை பற்றி ஒரு சில விஷயங்களை பார்ப்போம் சனி பகவான் மகர கும்ப ராசிக்கு ஆட்சி பெறுபவர் ஆண் சனி என்று சொல்லக்கூடியது கும்பத்திலும் பெண் சனி என்று சொல்லக்கூடியது மகரத்திலும் சொல்லக்கூடியது பத்து பதினொன்றாம் வீடுகள் கால காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்றாம் வீடுகளை இருக்கக்கூடிய விஷயங்கள் அதாவது தொழில் கர்மா இது விஷயங்களை சொல்லக்கூடியது லாபங்களை சொல்லக்கூடியது மூத்த சகோதர பற்றி சொல்லக்கூடியது உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள் எந்த வகையான விஷயங்கள் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது உங்களுடைய அதாவது பாவம் புண்ணியம் இந்த விஷயத்தில் எல்லாவற்றிலும் கஷ்டங்களும் நல்ல விஷயங்களையும் சொல்லக்கூடியது சனி பகவானை பொறுத்தவரையும் உண்டான கடமைகள் சரி சனி பகவானை பொறுத்தவரையும் பார்த்தீங்களேன்னா சனி பகவான் பொதுவாகவே கர்ம காரகன்னு சொல்லக்கூடியவர் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆயுள் சொல்லக்கூடியவர் கர்மா என்று வடமொழியில் சொல்லும்பொழுது அது வந்து தொழிலை சொல்லக்கூடியது செய்யக்கூடிய கர்மா என்றால் ஜீவனம் செய்யக்கூடிய தொழிலை வச்சு சொல்லக்கூடியது அதனால் கர்ம காரகன் என்று சொல்லக்கூடியது அதனால் உங்களுடைய தொழிலில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் தொழிலில் அடையக்கூடிய வாய்ப்புகளும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஆயுள் காரகன்னு சனியை சொல்கிறோம் சனி பகவான் ஆயுள் காரகன் எட்டாம் இடத்தினுடைய அதாவது அஷ்டமத்தினுடைய அதிபதியே அவர்தான் ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியவர் சனி பகவான் அவருக்கு காரகத்துவம் பெற்றிருக்கிறார் அதனால் வந்து உடல் உடல்நிலையில் பாதிப்பு அதாவது ஹாஸ்பிட்டலைசேஷன் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வர முடியுமோ வர முடியாதோ அது எல்லாத்தையும் வந்து சனி பகவானே டிசைட் பண்ணுவார் சரி இப்போ சனி பகவானை பற்றி பார்க்கும்பொழுது சனி பகவான் ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்த இல்லைன்னா ரெண்டரை வருஷம் இருப்பார் ஏன்னா மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் கிட்டத்தட்ட பார்த்த இல்லையானால் இருபத்தி ரெண்டரை வருஷத்துலேருந்து அவர் ஏழரை வருஷம் அதாவது உங்களுடைய ராசிக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய ராசிகளில் இருக்கும்போது ஏழரை வருஷம் ஏழரை சனி என்று சொல்லக்கூடியது நாலாம் இடத்தில் இருக்கும்போது அர்த்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டாம் இடத்தில் இருக்கும்போது எட்டாம் இடத்துக்கு உண்டான அஷ்டமசனி என்று சொல்லக்கூடியது இந்த அஞ்சு கட்டங்கள்லேயும் பார்த்தேன்னா அதாவது உங்களுடைய ராசிக்கு முன் பின் கட்டங்களும் நாலாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றவர்களுக்கும் எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் வர்ற இருக்கக்கூடிய அஞ்சு ராசிகளுக்கும் நிச்சயமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த பிரச்சனைகள் என்னென்னவாக இருக்கும் அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்டும் ஆயுள் சம்பந்தப்பட்டும் இருக்கக்கூடியது வண்டி வாகனங்கள் ஆக்சிடென்ட் ஆகுது இழப்புகளை சம் சந்திக்கக்கூடிய நேரம் பெரிய தலகுனிவை சந்திக்கக்கூடிய நேரம் அதை தவிர வந்து செய்த வினைகளுக்கு பலன்களை அனுபவிக்கக்கூடிய நேரம் நல்வினையாக இருந்தால் நல்லதையும் தீய வினைகளாக இருந்தால் அதற்குண்டான விஷயத்தையும் அனுபவி அனுபவிக்கக்கூடிய காரமாக காலமாக இந்த காலம் அமையும் அது எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்று மேஷத்தில் நீச்சம் பெறுகிறார் துலாம் என்பது துலா கோல் என்று சொல்லக்கூடியது உங்களுடைய நன்னடத்தை தீய நடத்தை ரெண்டத்தையும் ஒன்றாக வச்சு சமமாக பலன் கொடுக்கக்கூடியவர் அதனால் மிகவும் எச்சரிக்கையாக இவருடைய காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் உணவுகளில் கட்டுப்பாடுகள் ரொம்பவும் முக்கியம் அதை தவிர வந்து உடலில் வந்து வியர்வை வெளிவர உழைப்பது ரொம்பவும் நல்லது அதை தவிர கீழ்த்தட்டு மக்களுக்கு உதவி செய்வது மிகவும் நல்லது மி அதாவது எளிய பரிகாரம்னு சொன்னால் இந்த எளிய பரிகாரம் இதை தவிர பார்த்தோம்னா பொதுவாகவே வந்து திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில் வார வாரம் சனிக்கிழமை கோவிலுக்கு போய் அந்த நவகிரகத்தை சுற்றிட்டு வர்றது அது தவிர சனிக்கிழமைக்கு வந்து எள் விளக்கு போடுறது குறைந்தபட்சம் மூணுலேருந்து எட்டு வெள்ளி விளக்காவது போட்டுட்டு வர்றது அது தவிர எட்டு வாரங்கள் சென்று சுற்றி வருவது இது வந்து காக்கைக்கு சாதம் வைப்பது காக்கை தயிர் சாதம் வைப்பது விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை விநியோகம் செய்வதற்கு கொடுப்பது விநாயகருக்கு சதுர தேங்காய் உடைக்கிறது ஆஞ்சநேயருக்கு வடமாலையோ வெண்ணெய் காப்போ சாத்துறது ஆஞ்சநேயரும் விநாயகர் இந்த இரு இருவரையும் வந்து எந்த கிரகமும் கட்டியதாக இல்லை அதனால் வந்து எல்லா கிரகத்துக்கும் உண்டான பிரீத்தியாக சனி எல்லா கிரகத்துக்கும் உண்டான பிரீத்தியாக பிள்ளையாரையும் ஆஞ்சநேயரும் சொல்கிறது ரொம்பவுமே முக்கியம் அது தவிர சனி பகவான் உங்களுடைய எந்த ராசியில் இருக்காரோ அதாவது இப்போ மீன ராசியில் இருக்கார் மீன ராசியிலிருந்து அவருக்கு மூணு ஏழு பத்து என்ற மூன்று பார்வைகள் உண்டு சனி பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை அதிகமாக கெடுப்பார் பார்க்கும் இடம் மூணாம் இடம் அப்படின்னா மூணாம் இடம் அப்படின்ற வர்றது வந்து பார்த்தாலன்னா ரிஷபம் வருது கன்னி வருது அது தவிர பார்த்தாலே ரிச்சிகம் வரும் அதாவது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது தனுசு வரும் இந்த மூன்று இடத்தையும் கெடுக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு அதனால் இந்த மூணு இடமும் யார் யாருக்கு என்னென்ன பாவங்களாக வருதோ அது வந்து கெடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனி பகவானின் மாற்றம் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி என்னென்ன மாறுதல்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபரின்னு சொல்லக்கூடியவர் சுக்கரன் பொதுவாகவே இந்த ரிஷப துலா லக்னங்களுக்கு சனி மிகவும் யோகக்காரர் ஏன்னா நாலு அஞ்சு ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கும் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர் ஒரு நல்லதையே கொடுப்பார் அந்த இடத்தை பொறுத்து அவர் நல்லதை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் இப்போ பார்த்தோம்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலேருந்து ஒரு பெரிய ஜாக்பாட் ஆறாம் இடத்துலையே போய் சனி பகவான் போகிறார் சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க ஆறாம் இடம் ருணரோக சத்ரு ஸ்தானம் அப்படின்னு சொன்னால் அது எல்லாத்தையுமே கம்மி பண்ணக்கூடிய அதில் எல்லாத்திலையுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு அதிகமாக கொடுப்பார் அதாவது உடல் நலத்தில் சற்று ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர ஆனால் எதிரிகள் அற்ற நிலைமை இருக்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை வரும் உங்களுடைய கடன் அடையக்கூடிய வாய்ப்பு புதிய கடன் அவங்களே வந்து கொடுப்பாங்க நீங்கள் கேட்கவே வேண்டாம் இவ்வளோ நாளாக வந்து உங்களது சிவில் ஸ்கோரிங்லாம் ரொம்ப மோசமாக இருந்துருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா சிவில் ஸ்கோரிங் கடன் எல்லாமே வந்து அவங்களே கொடுக்குற அளவுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த துளராசிக்காரர்களுக்கு பார்த்தேன்னா இவ்வளவு நாளாக அஞ்சாம் இடத்துல இருந்ததுனால அவங்களுடைய மரியாதை அவங்களுடைய அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த மரியாதை அந்த சந்தர்ப்பம் இந்த இதுவெல்லாம் வந்து கம்மியாக போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது அவங்களுடைய என்ன சொல்கிறது அதாவது அவங்களுடைய அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் சற்று கம்மியாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் இருக்குது குழந்தைகளோட பிரச்சனையாக இருந்தது இவ்வளவு நாளாக இப்போ பார்த்த ஆறாம் இடத்துக்கு போனதுக்கப்புறம் சனி வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் உங்களுடைய மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் வேலையில் பார்த்தீங்கன்னா புதிய ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த சனி ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் இடத்துல பொழுது அவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார் அதனால் வெளிநாடு வழிவோர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக வரும் அது தவிர பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு அதனால் எட்டு பன்னெண்டு ரெண்டையும் பார்க்கறதுனால வேலை நிமித்தமாக வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இப்போ பார்த்தோம்னா சனி பகவான் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார் அவர் சனி பகவான் எட்டாம் இடத்தையும் பார்க்குறார் உடல் நலத்தில் எப்படி சார் இருக்கும் சற்று பின்னடைவு இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து கண்டிப்பாக உடல் நலத்தில் மேன்மை மட்டுமே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா மறைந்திருந்த இடத்துல இருந்து பண வரவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு ஏன்னா மறைந்த செல்வங்கள் வரும் அதுவும் வந்து பார்த்தோம்னா இந்த இந்த செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க ஐடி செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த கிளவுட் அந்த மாதிரியான செக்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ரேஞ்சஸ்ல வேலை செய்றவங்க அதாவது இந்த சாப்பு அது தவிர அந்த மாதிரியான சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ரேஞ்சஸில் வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஐடியில் பெரிய ஏற்றம் இருக்கும் அதை தவிர இந்த சின்னத்திரை பெரிய திரை திரைக்கலைஞர்கள் அதை தவிர வந்து பெரிய திரை கலைஞர்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் அதிகமாக உழ உழைப்பு போடக்கூடிய இந்த ஸ்டாண்ட் மா ஸ்டண்ட் மாஸ்டர்ஸு தவிர வந்து இந்த துப்புரவு பணி அது தவிர சாப்பாடு சமையல்கலை வல்லுநர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில திரைத்துறையில் பெரிய ஏற்றம் இருக்கும் கேமராமேன் லைட்மேன் மேன் இவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் வரும் அதீதமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் வந்து சனி பார்க்கறதுனால சிறு சிறு செலவுகள் வரும் தேவையற்ற செலவுகளை பண்ண வேண்டிய காலகட்டமாக அமையும் நீங்களே நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க திடீர்னு செலவாகிடும் செலவு பண்ணிவிட்டு அப்புறம் யோசிப்பீங்க என்னடா இது இதுக்கு செலவு பண்ணியிருக்கலாமா வேண்டாமான்னு அதனால் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் செலவு பண்ணுறத ரொம்ப ஜாகிரதையாக யோசித்து பண்ணுறது ரொம்ப நல்லது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டையும் வந்து சனி பார்க்குறாரு முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டை பார்க்குறதுனால சிறு சிறு தடங்கல்கள் வரும் சிறு சிறு தடங்கள் வந்தாலும் அந்த தடங்களையும் மீறி வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும் போட்டித் தேர்வு நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் ஏன்னா பொதுவாகவே வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துல வந்து அசுப கிரகங்கள் இருந்தாலும் மறைந்திருந்த கிரகங்கள் இருந்தாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்ன்றது ஜோதிட சாஸ்திரம் அதன் வழியாக ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது பெரிய செல்வங்களை கூட்டி கொடுக்கும் புதிய வேலை அமையும் வேலையில் ஏற்றம் இருக்கும் ஏற்றத்தில் ஒரு மாற்றம் இருக்கும் ஏன்னா உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்து வெளிநா வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் போக சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அதை உங்களுக்கு மறைந்த இடத்திலிருந்து செல்வங்கள் வரும் மறைந்த இடத்திலிருந்து செல்வங்கள் வரும் அப்படின்னா இந்த மைனிங்கு கோல் அதை தவிர வந்து இந்த ஆயில் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் பழைய இரும்புகள் விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதை தவிர பார்த்தீங்களேன்னால் கிணறு அந்த மாதிரி பம்ப் செட்டு இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாச இந்த சனிப்பயிற்சி அமையப்போகிறது அது தவிர பார்த்தேன்னா வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ட்ரிப் ப்ரப்போசல்ஸ் இருக்கும் அதை தவிர தூக்கத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம் அதீதமான உழைப்பு போட வேண்டிய காலகட்டமாக அமையும் அதாவது பன்னெண்டு மணி நேரம் இல்லை பதினேழு மணி நேரம் பதினாறு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு உடல் உழைப்பை அதிகமாக போடுவீங்க ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கும்பொழுது உங்களை தூங்க விட மாட்டார் உங்களுடைய இலக்கை நோக்கியே பயணிக்க வைப்பார் அதை தவிர வந்து போட்டித் தேர்வு எல்லாவற்றிலும் போட்டிகள் எல்லாவற்றிலும் நிச்சயமான வெற்றி வரும் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த கடனை அவங்களே கொண்டு கொடுப்பாங்க எவ்வளோனால கடன் பட்டு மனசு கஷ்டமாக இருக்கும் இப்போ கடன் எல்லாம் தேர்ந்து நீங்கள் கொஞ்சம் கடன் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய பர்ஃபாமன்ஸ் நல்லபடியாக இருக்கும் உங்களுடைய ரேட்டிங் நல்லபடியா இருக்கும் உங்களுடைய இமேஜ் நல்லபடியா இருக்கும் முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் முயற்சிகளில் கன்சிஸ்டண்டாக ஒர்க் பண்ணி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையென்னா நீங்கள் சனி பகவானுக்கு இந்த பாதாள சனி பகவான் அப்படின்னு அருகில் இருக்கக்கூடிய திருப்புறம்புரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அதாவது தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கு இந்த அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்கும் சனி பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் வந்த வருகின்ற வரப்போகிற பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் விருச்சிக ராசிக்காரர்கள் அர்தாஷ்டம சனி இப்போதான் முடியறது உங்களுக்கு விசாக மனுஷம் கேட்ட இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு இப்போ அர்தாஷ்டம சனி முடிஞ்சுடுத்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக பயங்கர அலைச்சல் வீட்டினால் பிரச்சனை தாயின் உடல்நிலையில் பிரச்சனை சுகங்கள் குறைந்தது வண்டி வாகனங்களில் விபத்து வண்டி வாகனம் மூலியமாக பிரச்சனை படிப்பில் பிரச்சனை மனசுக்குள்ளேயே நிற்காது எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் டிஸ்ட்ராக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும் அந்த மாதிரியான கஷ்டம் கோட்டி தேர்வுலாம் பிரச்சனை இருந்தது இப்போ இது எல்லாம் மாறப்போகிறது இது எல்லாம் மாறி உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இவ்வளவு நாள் இருந்து மிகப்பெரிய தொல்லையை கொடுத்துட்ருந்த சனி பகவான் நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடம் போயிடுறது அஞ்சாம் இடம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மாறிடுற உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமைப்போகிறது இந்த காலத்தில் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கார் அப்படின்னும் பொழுது பார்த்த உங்களுக்கு இவ்வளவு நாள் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் அஞ்சாம் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமா சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் என்ன தொல்லைகள் இருக்கும் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துல சற்று இரக்கம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து குழந்தைகள் பா பிறக்கணும்னு பார்த்துட்டு இருக்கீங்க அதாவது ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் பறக்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று கம்மி அபாஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் டாக்டர்னுடைய முன்னெச்சரிக்கையோடு உடல் பேணி ஆக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அவர் ஏழாம் இடத்தையும் பார்க்குறார் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறான்னா சார் அவ்வளோ கூட தேவையில்லை பணம் வந்து இவ்வளவு நாள் வந்து எதோ மோசமாக இருந்ததோ அதை விட கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் டெஃபனட்டாக இருக்கும் பண வரவு சற்று அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் ஓடும் கணவன் மனைவிக்குள்ளே சற்று பிரச்சனைகள் ஓடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்க்குறார் அதை தவிர பார்த்தே இல்லையானால் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறது அதனால் குடும்பத்தில் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நிச்சயமாக கா பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரெண்டாம் இடத்துல சனி பார்க்கறதுனால குடும்பத்தில் சற்று சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பார்க்கலாம் ஏழாம் இடம் பார்த்தாலே இல்லையானால் பார்ட்னர்ஷிப்பை பற்றி சொல்லும் எதிர்பாலினத்தவரை பற்றி சொல்லும் பார்ட்னர்ஷிப் கூட்டு தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கும் முதலீடுகள் அதிகமாக போட வேண்டிய கட்டாயம் இருக்கும் அதனால் பொறுமையாக போகும் பொறுமையாக இருக்கிறதன் மூலியமாக நிச்சயமாக கூட்டு தொழிலில் வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கூட்டுத் தொழிலை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் அதிகமான லாபங்கள் வராது இந்த காலகட்டத்தில் ஏன்னா பதினொன்றாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்குறதுனால லாபங்களில் சற்று குறைவு இருக்கும் மூத்த சகோதரர்களோட சிறு சிறு பிணக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பொறுமையாக இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும் அதை தவிர வந்து வேறு எந்த பிரச்சனையும் இல்லை நீங்கள் பேசக்கூடியது தவறாக புரிந்து கொள்ளப்படும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி வந்து பார்க்குறார் அதனால் வந்து பேசும்பொழுது ரொம்ப கா ஜாகிரதையாகவும் காஷியஸாகவும் பேசுங்க அதனால் வந்து உங்களுக்கு அதாவது ஏதாவது பேசும்பொழுது அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அதன் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இருக்கக்கூடிய சனி நிச்சயமான மாறுதலையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா இவ்வளவு நாள் அர்தாஷ்ட படாத பாடுபட்டு இருப்பீங்க இந்த காலகட்டத்தில் இப்ப பார்த்த கிடையாது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் இவ்வளவு நாள் வாங்கின கடன் இல்லாமல் குறைய ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட வேண்டாம் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது அதை தவிர எதிர்பாலத்தை வரும் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இதன் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் ஏழாம் இடத்துல சனி பாகுதே சார் இப்போ வந்து எங்களுக்கு திருமண பாக்கியம் எப்படி வரும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதாவது மே மாதத்துக்கு மேலே பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கே குரு வர்றார் ஒன்பதாம் இடத்துக்கு குரு வரும்போது உங்களுடைய ராசியை பார்க்கும்போது திருமண பாக்கியத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாகவும் இது அமைய போகிறது இவ்வளோ நாளாக ரிச்சிக ராசிக்காரர்களுக்கு அதாவது திருமணத்துக்கு இருந்த வாழ்க்கை இப்போது திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் வந்து சனி பகவான் பார்க்குறாரு பதினொன்னாம் இடம்னு சொல்றது வந்து நீங்க நினைக்கக்கூடிய விஷயத்தை நிச்சயமாக அடையக்கூடிய காலகட்டம் அதில் சிறிது தொய்வு வரக்கூடிய வாய்ப்பு அதை தவிர வந்து லாபங்கள்ல சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அதாவது பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய் லாபம் வரும்னு நினைக்கிற இடத்துல பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்தான் வரும் அந்த மாதிரியான ஒரு பெரிய லாபத்தை எதிர்நோக்கி செல்லும் போது சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயமான ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும் ஏன்னா அர்த்தாஷ்டவசனியில அதீத பாடாத பாடுபட்டிருப்பீங்க இப்போ வந்து மாறுதல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு நீங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தலாம் இந்த நாமக்கல் போயிட்டு வாங்கும் சேலம் மாவட்டம் பக்கத்தில் நாமக்கல் போயிட்டு நாமக்கல் ஆஞ்சநேயரை நேரம் வழிபட்டு வாங்கோம் ஆஞ்சி வழிபடுறதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் அர்தாஷ்டம சனி முடிஞ்சதுனாலேயே பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி ஒரு வெற்றி இலக்கையும் நல்ல ஒரு சந்தோஷ இலக்கையும் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பாக இந்த சனி பயிற்சி அமையும்